வீடு வீடாக நடத்தும் பரப்புரைக்கு தடை, தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை. சஜித்தை ஆதரிக்கும் தீர்மானம் முறைப்படியே எடுக்கப்பட்டது. சி வி கே சிவஞானம் மீண்டும் விளக்கம். அவசியமற்ற விதத்தில் சுற்றித் திரிவோர் இனி கைது, அமைச்சர் டிரான் எச்சரிக்கை. ரணிலை அறிந்து கொள்வோம் பிரசார நிகழ்ச்சி இன்று ஆரம்பம். தேர்தல் பரப்புரை நடவடிக்கைகளுக்காக வீடு வீடாக செல்வதை உடனடியாக தடை செய்யுமாறு போலீசாருக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்று உத்தரவிட்டது. இவ்வாறான தேர்தல் பிரசாரம் செய்யப்படுவதை தடை செய்ய போலீசார் நடமாடும் ரோந்து பணியை முன்னெடுக்க வேண்டுமென தெரிவித்த தேர்தல்கள் ஆணைக்குழு, குறிப்பிட்ட சில அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் வீடு வீடாகச் சென்று வருகின்றமை தொடர்பாக தமக்கு ஏராளமான முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் தெரிவித்தது. இவ்வாறான செயல்கள் சுதந்திரமானதும் நியாயமானதுமான தேர்தலுக்கு இடையூறாக இருப்பதாகவும் தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டது. சட்டவிரோதமான முறையில் நடத்தப்படும் தேர்தல் அலுவலகங்கள் தொடர்பாக சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துமாறும் போலீசாருக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு பணித்துள்ளது. சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பது என்று எடுத்த தீர்மானம் முறைப்படியே எடுக்கப்பட்டதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட துணைத் தலைவரும் வடக்கு மாகாண சபையின் அவைத் தலைவருமான சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த போது அவர் இதனை தெரிவித்தார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக கூட்டத்தை மீண்டும் கூட்ட வேண்டிய தேவை இல்லை. கூட்டம் நடைபெற்று தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கட்சியில் அவர் இவரென பார்த்து கொண்டிருந்தால் கூட்டத்தை நடத்த முடியாது. வந்த உறுப்பினர்கள் மத்திய செயற்குழு உறுப்பினர்கள். அவர்கள் எடுத்த தீர்மானம் சரியாகும். எடுத்த தீர்மானத்தில் உடன்பாடு இல்லை என்றால் அதனை சொல்வதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. அதனை அவர்கள் சொல்லலாம். ஆனால் கட்சி தீர்மானம் உரிய கோரத்துடன் நடைபெற்ற கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானம். எனவே அந்த தீர்மானம் வலுவான தீர்மானமே என்று அவர் உறுதிபட தெரிவித்தார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் அவசியமற்ற வகையில் சுற்றித் திரிபவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் தலைமை காரியாலயத்தில் கடவுச்சீட்டு விநியோகத்தை மேற்பார்வை செய்ததன் பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். அங்கு அவர் தெரிவிக்கையில், கடவுச்சீட்டு விநியோகத்தில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதென்று அரசியல்வாதிகள் மாத்திரமே குறிப்பிட்டுக் கொள்கிறார்கள். பிரச்சினைகள் ஏதும் கிடையாது. கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக எந்த விதமான விலை மனு கோரலும் இல்லாமல் ஒரு வெற்று கடவுச்சீட்டு ஐந்து தசம் ஒன்பது ஒன்பது டாலருக்கு குறித்த ஒரு தரப்பினரிடமிருந்து பெற்றுக் கொள்ளப்பட்டது. இலத்திரனியல் முறைமையிலான கடவுச்சீட்டு அமல்படுத்தப்படுவதற்கான யோசனை பரிந்துரைக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னிலையான தரப்பினரிடமிருந்து உலகளாவிய ரீதியில் விலை மனு கோரல் ஊடாக கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியது. புதிய கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளும் வரை கடவுச்சீட்டு விநியோகம் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. அவசரமாக பழைய முறைமையின் கீழ் கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதாயின் மேலதிகமாக எண்ணூற்று தொன்னூற்றாறு மில்லியன் ரூபாவை செலவிட நேரிடும். கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிப்பதற்காக திணைக்களத்துக்கு வந்து வரிசையில் காத்திருப்பதை தவிர்ப்பதற்காக நிகழ்நிலை முறைமை ஊடாக திகதி மற்றும் நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளும் முறைமையை அறிமுகப்படுத்தினோம். ஒரு தரப்பினர் நூறு சிம் அட்டைகளை பயன்படுத்தி வெவ்வேறு பெயர்களில் பதிவு செய்து அவற்றை பொதுமக்களுக்கு நாற்பத்தைந்தாயிரம் ரூபாவுக்கு விற்பனை செய்யும் மோசடிகள் இடம்பெற்றன. இதனை தடுப்பதற்காகவே நிகழ்நிலை முறைமை ஊடான வசதியை ரத்து செய்தோம். கடவுச்சீட்டுக்கான டோக்கனை விநியோகிக்கும் பணி போலீசாருக்கு பொறுப்பாக்கப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் அவசியமற்ற வகையில் சுற்றித் திரிபவர்கள் கைது செய்யப்படுவார்கள். திணைக்களத்தின் வளாகத்தில் மக்கள் கூட்டம் அதிகம் என்பதை காண்பிப்பதற்கு ஒரு தரப்பினர் திட்டமிட்ட வகையில் செயற்படுகிறார்கள் என்றும் அவர் அங்கு குறிப்பிட்டார். சுயேட்சை வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் நோக்கில் ரணிலை அறிந்து கொள்வோம் எனும் பிரசார நிகழ்ச்சி நாடளாவிய ரீதியில் இன்று காலை எட்டு மணிக்கு ஆரம்பமாகியுள்ளது. ஒன்பது மாகாணங்கள், நூற்று அறுபது தேர்தல் தொகுதிகள், முன்னூற்று நாற்பத்தோரு உள்ளூராட்சி மன்றங்கள், நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு வட்டாரங்கள், பதினான்காயிரத்து இருபத்து ஆறு கிராம உட்பிரிவுகள் மற்றும் ஐம்பத்து மூவாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஆறு கிராம வீதிகளை உள்ளடக்கிய இந்த நிகழ்ச்சி திட்டத்தின் ஊடாக அரசியல், சமூக மற்றும் கலாசார ரீதியில் ரணில் விக்ரமசிங்கவின் பாத்திரத்தை மக்களுக்கு அறிந்து கொள்ள வாய்ப்பளிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இயலும் ஸ்ரீலங்கா விஞ்ஞாபனத்தின் உள்ளடக்கம் அடங்கிய துண்டு பிரசுரங்கள் விநியோகம் மற்றும் மக்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் இதன் கீழ் ஏற்பாடு செய்யப்பட உள்ளன. மீண்டும் வரிசையில் நிற்கும் யுகத்தை எதிர்கொள்ளாத வகையில் பொருளாதார ஸ்திரத்தன்மை கொண்ட நாட்டில் மக்களின் எதிர்பார்ப்புகளையும் நம்பிக்கையையும் ஒருங்கிணைக்கும் இந்த பிரசாரத்தில் இணையுமாறு அனைத்து தரப்பினருக்கும் கௌரவமாக அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மார்ச் பன்னிரண்டு இயக்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பொது விவாத மேடைக்கு வருவதற்கு பதினாறு ஜனாதிபதி வேட்பாளர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தேர்தல்கள் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரலின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். இதன் முதல் கட்ட விவாதம் இன்று சனிக்கிழமை நடைபெறவுள்ளதோடு இதில் சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ச, திலித் ஜெயவீர மற்றும் அரியநேத்திரன் ஆகிய ஜனாதிபதி வேட்பாளர் கலந்து கொள்ள உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் செய்தியாளர் சந்திப்பொன்றிலேயே ரோஹன ஹெட்டியாராச்சி இதனை கூறியுள்ளார். இதன்போது பெப்ரலின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி மேலும் கூறுகையில், ஜனாதிபதி தேர்தலை அடிப்படையாக கொண்டு மார்ச் பன்னிரண்டு இயக்கத்தால் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கான விவாதங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன என்றும் அனைத்து ஊடகங்களின் ஊடாகவும் இந்த விவாதம் ஒளிபரப்பாக உள்ளதென்றும் தெரிவித்தார். இதன் முதலாவது விவாதம் ஏழாம் திகதி சனிக்கிழமை மாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையிலும் நடக்கவுள்ளது. நான்கு வேட்பாளர்கள் தமது வருகையை உறுதிப்படுத்தியுள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டார். மேலும் பல வேட்பாளர்கள் அடுத்து வரும் விவாதங்களில் கலந்து கொள்வார்கள் என்று நினைக்கின்றோம். இரண்டாம் கட்டத்தில் ஆறு வேட்பாளர்களும் மூன்றாம் நாளில் ஆறு வேட்பாளர்களும் என பதினாறு வேட்பாளர்கள் பொது மேடையில் விவாதத்தில் கலந்து கொள்ள உள்ளனர் என்றும் இதனூடாக அனைத்து வாக்காளர்களும் யாருக்கு வாக்களிப்பது என்பது தொடர்பில் நிலைப்பாட்டை பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்கும் என்று கருதுகிறோம் என்றும் பெப்ரலின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி குறிப்பிட்டார்.